அடியே அரமான வாசல் முன்ப தோழிமாரே, அடியே யாரோ ஒரு பெண்பாளியோ தோழிமாரே, அடியே எனக்கு அபயோ அபயம் என்று செவியில கேக்குதோரே.
எந்திரி சாமி, என்னமோ இந்த மூணு நாள் தான் குளிராகுது. அம்மா சாமி எந்திரி.
அம்மா அபயம் அபயம் அம்மா.
அம்மா தாதிமார்களா, அபயம் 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 என்று என் அரண்மனை வாசல் முன்பதாக இப்படி குரலோசை கேட்கிறது. என்ன என்னோட அபயத்தை காக்க வேண்டும் ராணி தாயே என்று இப்படி குரலோசை கேட்கிறது. யாரு எவரென்று பார்ப்போம். அம்மணிகளா,
அம்மா
அம்மா
அபயம் அம்மா.
இப்படி மூளை முக்கால் எட்டு முகம் தெரியாத சாம வேலையில் வந்திருக்கிறீங்களே, என்னம்மா நேர்ந்தது உங்களுக்கு?
ஆமா,
என்னம்மா அபயம்?
அதெல்லாம் இருக்கட்டும் அம்மா. எதை கேட்டாலும் செய்து செய்யறேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்கம்மா.
அம்மா முதல்ல இந்த மூளை முக்காடு முகம் தெரியாத
அம்மா
ஆ ஆ ஆஹா
போட்டிருக்கிறீங்கல்ல, இந்த முக்காட்டு எடுங்க, பிறகு நான் சொல்றேன். எடுங்கம்மா.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா.
முதல்ல
முதலாவது ஒரு சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா?
ஆமா
ஏம்மா என்னம்மா சத்தியம் கேட்கறீங்க? ஒரு பெண்ணுக்கு கொண்ட ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணோட மனதும் இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமா, மனம் இறங்கும்.
பெண் என்றால் பேயும் மனம் இறங்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க எதை கேட்டாலும் தரேன், முதல்ல முக்காட்டு எடுங்க.
ஆஹா பண்ணு பண்ணு சத்தியம் பண்ணு.
அதெல்லாம் முடியாதம்மா. என்னது அதெல்லாம் முடியாது. முதலாவது ஒரு சத்தியம் பண்ணு. நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்று முதலாவதாக ஒரு சத்தியம் செய்.
அம்மா, என் அண்ணனாகப்பட்ட ஆயப்படி கண்ணன் மேல சாட்சியாகவும், அவர் அணிந்திருக்கக்கூடிய திருநாமத்தின் மேல சாட்சியாகவும், ஆகாயம் சாட்சியாகவும், பூமி சாட்சியாகவும், என் கணவர் மேல ஆணையா சாட்சியாகவும் நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன்.
சாட்சியாக
இது சத்தியம், இது சத்தியம். முக்காட்டு எடுங்க.
எடுத்து காட்டலாமாடி?
எடுத்து காட்டடி.
எடுத்து காட்டலாமா?
ஏய்
அவங்க வரிசையா தான் இருக்கும்.
அம்மா
அப்பா இப்பதான் நல்லா இருக்குது.
ஆமா, தாங்கள் எல்லாம் யாரு?
அம்மா, நாங்களும் ஆகாயத்தில் ஆகாயத்தில் ரதம் ஓட்டக்கூடிய கெந்திரனுடைய மனைவிமார்கள்.
ஓஹோ,
இருபத்தி ஏழு பெண்மணிகள்
ஆமா,
இருபத்தி ஏழு பெண்மணிகள் ஒன்றாக சேர்ந்து மூளை முக்காலும் விட்டு முகம் தெரியாத ஆகாய மார்க்கமா ரதம் ஓட்டக்கூடிய கிந்திரவ மன்னனோட மனைவிமார்கள்.
ஆமா, கும்மணி என்று சொல்லக்கூடிய கெந்திரவ மன்னனுடைய மனைவிமார்கள்.
லலிதா மெலிதா மேதனி கும்பனி சொல்லக்கூடிய. அம்மா, ஏன் எதற்காக மறைமுகமாக சத்தியம் பெற்றாய்? என்ன காரணம்?
அம்மா, என்னுடைய கணவரின் உயிர் ஆபத்தாக இருக்கிறது. அதனால நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
ஏம்மா, ஆகாய மார்க்கமா ரதம் ஓட்டி சென்றார் என்று கூறுகிறாய்.
அம்மா
ஆனா கணவனோட உயிராகப்பட்டது எப்படி போகும்? என்ன காரணம்?
அம்மா, நாங்களும் ரதத்தை தெய்வலோகத்துக்கு சென்று செல்லும் பொழுது
ஆ,
பிள்ளை வர வாங்க.
பிள்ளை வர வாங்கும் பொழுது என்னுடைய கணவராகப்பட்டவருக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டது.
இருபத்தி ஏழு பெண்மணிகள் ஒன்றாக சேர்ந்து கணவனோட ஆகாய மார்க்கமா ரதத்தில் சென்றோம்.
ஆமா,
பிள்ளை பாக்கியமாகப்பட்டது இல்லை.
சென்றோம். இல்லை, ஆ
பிள்ளை வரம் வாங்கலாம் என்று இப்படி போகணும்.
ஈவது விளக்கேல் ஊக்கமது கைவிடேல்.
அப்படி ரதத்தில் சென்றிருக்கும் பொழுது
செல் பொழுது
ஆ
ரதத்தில் சென்றிருக்கும் பொழுது என்னுடைய கணவராகப்பட்டவருக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டது.
ஆ.
அப்பொழுது என்ன உரைத்தார்? மனைவி மனைவிமார்களே, எங்களுக்கு எனக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டு விட்டது, எனக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டு விட்டது, என்ன செய்வது என்று என்று என்னிடம் கேட்க, அதனால் நான்
ஆ ஆ அளவற்ற மனைவிமார்கள் ஒன்றாக சேர்ந்து காம்பரிச்ச வெத்தலை, தாளிச்ச சுண்ணாம்பு, கரண களிப்பாக்கு இப்படியெல்லாம் ஒன்றாக திரட்டி நாங்கள் அப்பொழுது ஆகாய மார்க்கமா போகும் பொழுது தண்ணீர் தாகம் ஏற்பட்ட என்ன செய்வது என்று சொல்லி இந்த பெண்மணிகளாகப்பட்டவர்கள் கொண்டு வந்தோம்.
ஆமா, கர்ண கழிப்பாக்கு, ஆமா, போகும் பொழுது ஆமா,
இந்த தாம்பளை வெத்தலை தாம்பளத்தை தரித்தால் தாக விடு தீர்ந்து விடும் என்று சொன்னாய்.
தரித்தால், ஆமா, அதனால மீண்டும் என் ரதத்தை ஓட்டினோம்.
ஆகட்டும். ஆ,
சிறிது தூரம் போகும் பொழுது மீண்டும் என் கணவராகப்பட்டவருக்கு மயக்கம் வந்து விட்டது.
மயக்கம் வந்து விட்டதா?
ஆமா, அதனால ஏனென்றால் ஆமா ஆமா
ஏன், என்ன காரணம்? தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டது, ரதத்தில் ஏற்றி ரதம் சென்றார், மயக்கமாகப்பட்டது வந்து விட்டது. என்ன காரணம்?
அந்த கரண கரைப்பாக்கு சொத்தப்பாக்காக இருந்ததனால்
ஆ,
இருந்ததுனால்
என் கணவராகப்பட்ட கந்தர்வ மன்னனுக்கு மயக்கம் வந்து அந்த ஆமா ஆ
ஐயோ, பாக்காகப்பட்டது அந்த கரண களிப்பாக்கு தைக்கும் பொழுது அந்த பாக்கிலே சொத்த பாக்காகப்பட்டது இருந்ததுமே
ஆ
ஆமா
மயக்கமாகப்பட்டது, தலை சுத்தி வந்து விட்டது.
ஆமாம்.
அப்பொழுது என்ன செய்து?
என் கணவராகப்பட்ட ஆகாய கந்தர்வன் அந்த வெத்தலை தாம்பலத்தை கீழே பூமியில் துப்பினார்.
ஆ, துப்ப சொன்னதும் துப்பிட்டாரு.
ஆமா
அதுல இருந்து நல்லாதான் இருந்துச்சு.
ஆ,
அதுக்கு மேலதான் வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிவிட்டோம்.
என்னம்மா ஆச்சு?
அதுக்கு நாங்க ஆகாயத்திலிருந்து துப்பினோம் அல்லவா, கீழே என்ன தெரியுமா நடந்து கொண்டிருந்தது?
ஆ, என்ன நடந்தது?
யாரும் இல்லை, நீ கோவிச்சுக்க மாட்டிய, நெசமா கோவிச்சுக்க மாட்டேன்.
ஏண்டி சொல்லுடி. நிஜமாலும்தான்.
உன் அண்ணனாகப்பட்ட ஸ்ரீமந்த நாராயணன் உன் கணவர்களை காப்பதற்காக சிவபூஜை செய்து கொண்டிருந்தான், கையை ஏந்தி கொண்டு.
ஆ ஆ ஆ என் அண்ணனாகப்பட்ட ஆயப்படி கண்ணன்.
ஆமா,
ஆமா
ஆகட்டும்.
அந்த நாங்க என் கணவராகப்பட்ட ஆகாய கந்தர்வன் எச்சு உமிழை துப்பினார் அல்லவா, அந்த எச்சு உமிழ் உங்கள் கண்ணன் கையில் விழுந்து விட்டது.
ஆமா. ஐயோ,
பார்த்தார் கண்ணன். அடே கந்திருவா, இப்பேற்பட்ட கடவுள் கையிலேயே நீ எச்சில் உமிழ் துப்புராய் அல்லவா? எந்த துப்புனையோ அந்த சிரத்தை அறுப்பேன் என்று சுதர்க்கனை சக்கரத்தை ஏவிவிட்டார். என் கணவருக்கு உயிரை எடுப்பதற்காக சுதர்க்கனை சக்கரம் வந்து கொண்டிருக்கிறது அம்மா.
ஆமா.
அறுக்கட்டுண்டி, அறுக்கட்டும் அறுக்கட்டும்
என்னத்துக்கு சத்தியம் பண்ணிக்கிறடி,
ஏண்டி
அறுக்கட்டும்.
சத்தியம் பண்ணிக்கிறடி, சத்தியம் பண்ணிக்கிறேன், சத்தி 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 சத்தியம் பண்ணிக்கிறேன்,
அறுக்கட்டுமா?
என்னடி ஒப்ப வாய் பேசுறியா? முன்ன அந்த வாய் பேசுறது
சத்தியம் பண்ணிக்கிறடி.
அறுக்கட்டுமா? அறுக்கட்டுமா?
சண்டைக்கு சிங்காரம் மட்டும் ஏறிட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு, அறுக்கட்டுமா? நீ சத்தியஞ்சோட சந்திரகுலத்துல ஆசைப்பட்டவ, கோடுதவ குருகுலத்துல ஆசைப்பட்டவ, சத்தியம் ஆறு மாதிரி ரெடி பண்ண வாடிங்க வாடி சொல்லுடி, வாடி.
ஆமா, குருகுலத்துல பாபுக்கு வட்டவன். வாடி அது வித்துட்டு வாடி அவள.
இப்ப வேஷம் போடுவியா? நீ பேசுடி. ஏண்டி?
ஏண்டி
ஆமா.
அப்படியா?
ஆமா.
அதனால என்ன செய்ய வேண்டும்?
ஆ என் புருஷன் காப்பாத்து போனாலும்.
உன் தாலி போனாலும் உன் தாலி போனாலும் எங்க தாலி வந்தாகணும்.
ஆமா,
என் தாலி எங்க போவோம்?
உன் தாலி உன் தாலி நீ புரசனை தின்னானா புல்லா கோயில சுத்தினானா?
புள்ளாக்குளம் சுத்தினா என்ன?
ஆ ஆ
ஆ? நீ புரசனை தின்னா என்ன? புள்ளாக்கோள சுத்தினா என்ன?
ஆ
என் புருஷனை நீ காப்பாத்து.
சத்தமா பேசு.
உன் தாலி பறி போனாலும் என் தாலியை காக்க வேண்டும்.
ஆமா
ஆமா.
அதனால நான் என்ன செய்ய வேணும்னு உங்களோட புற உங்களோட மாங்கலியத்தை காக்க வேண்டும்.
ஆமா,
இருபத்தி ஏழு பெண்மணிகளும் சும்மா மாங்கலியத்தோட வாழணும்.
வாழணும்.
அப்படியா?
ஆமா.
ஆமா, மாசங்கள் போனோடு தெய்வமே.
என்னடி
ஐயோ
என்ன பண்ணாலும் எங்க புருஷன் கடவுள் வந்தே ஆகணும்.
ஐயோ, இந்த பாவியோட அம்மா. ஐயா, அம்மா, ஐயா, ஐயா,
சத்தியம் பண்ணாது.
சத்தியம் என்ன பண்ண?
ஏன் ஏன் ஏன்
ஐயோ, வார்த்தைக்கு பல வார்த்தை கூறுவேடா.
என்னடி மாயில சொல்ற?
ஹரிராம கண்ணா கோவிந்தா கோபாலா. ஐயோ, அந்த மாயனோட அந்த அபயத்தையோ. ஐயோ அம்மா, ஐயா, அம்மா.
என்ன நீ மாயில சொல்ற?
ஐயோ என்னால காக்க முடியாதம்மா.
அப்புறம் சத்தி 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 என்ன சொன்ன?
அண்ணா மாயவா
அழுவு, நல்லா அழுவு. என் புருஷனை காப்பாத்தி கொடுத்துட்டு நீ அப்புறம் அழுவு.
ஏய், என்ன தாலி எடுத்தானா?
நீ தாலி அறுத்தா என்ன, தவிட்டு பானையில போட்டா என்ன, புருஷனை தின்னா என்ன, நீ பிள்ளை கோல சுத்தினா என்ன, எனக்கு என்ன? என் புருஷன் எனக்கு வரணும்டி.
அதுவும் இந்த சூரிய உதயாதி முடியறதுக்குள்ள என் கணவர் வீடு வந்து சேரணும்.
ஆமா,
மொகாதி முடியறதுக்குள்ளையா?
சூரிய உதயாதிக்கு
என்ன சித்திர மாசம்
என்னடி மாயாளி வச்சு மாயாளி வச்சு அனுப்புற நீ? ஏண்டி ஆஹ் ஏன் டீச்சர் சந்தையிலனா பேரு கடிது புண்டையிலனாலாம்.
கசக்குது கசக்குது கத்தாழையா, காத்தால போட்டுக்கிறது பித்தாளையா.
ஆ
ராமாய் புண்டி நரிக்கொண்டு போச்சா, ஏமாந்த புண்டி எலிக்கொண்டு போச்சான்.
அக்கறை புட்டு அழகா இருந்துச்சு, அங்க ரெண்டு புட்டு சிவசிவா இருந்துச்சான்.
நீ என்னடி வெறும் புண்டையாவே இருக்கிற?
எப்படி சத்தியத்தை வாங்கிட்டீங்க, எவ்வளோ
ஆ
ஆமா.
ஆடுறீங்க.
இந்த சூரிய உதயாதி
அடா பாவி சண்டாளிகளா, யாரோட அபயத்தையும் காக்கலாம்.
விடிஞ்சு போச்சா?
என் அண்ணன் ஆகப்பட்ட ஆதி மூல நாராயணோட அபயத்தை என்னால தீர்க்க முடியுமா? அவரை எகுத்துதான் நான் பேச முடியுமா? ஏன்னா என் கூட பிறந்த அண்ணன் ஆச்சே, எங்க அண்ணன் கிட்ட போய் நான் எப்படியே கேட்டு வாங்கி கொடுக்கட்டும்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
நீ புருஷன் போனா என்ன, அண்ணன் கிட்ட போனா எங்களுக்கு என்ன?
அப்படி ஒன்னங்கிட்ட கூட போய் கூட என் புருஷனை காப்பாத்து,
ஆமா ஆமா,
சித்தப்பா கூட கூட போ.
சித்தம்மங்கிட்ட கூட போ.
சித்தப்பு கிட்ட போ, பெரியப்பு கிட்ட போ, ஆறு சொன்னா போ. என் புருஷன் எங்க கிட்ட வரணும்டி, இல்லைன்னா மானு கிட்ட பந்தையில நின்றுக்குவேன் சக்காலத்திய.
சாதிக்கிறவனு காட்டிக்கணும். ஆ
ஏண்டி ஊம்பி?
ஏய் என்ன இங்க
ஐயோ
நல்லா உண்டுறா உனக்கு.
ஆகட்டும்
ஏன்டி என்னைய தான் கேட்டுட்டு தெரியுறா இவன் ஒருத்தி.
அம்மா, என் தாலி பறி போனாலும் உங்களோட தாலியை காக்குறேன் சத்தியம்.
ஆமா.
எப்படியாவது நீ நாங்க இப்ப அடிச்சதை மனசுல வச்சுக்காது. எங்க கணவர் வீடு வந்து சேரணும். நான் சோறு இல்லாம.